எனது அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு மிக பொருத்தமாக உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்கு சில விஷயங்களை கிரகங்களின் அடிப்படையில குதூகலத்தை தரக்கூடிய, வாழ்க்கைக்கு வசந்தத்தை ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை எப்படி கிரகங்கள் தரக்கூடிய சூழ்நிலைகளில ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக ஜூன் பதினைந்தாம் தேதி ஜூன் பதினைந்தாம் தேதி அதிகாலையிலேயே சூரியன் சரசீதி புண்ணிய காலத்திற்குள் சூரியனானவர் ஆனி சூரியனாக மாறிவிடுவார். அதாவது சூரியன் அவருடைய மண்டலத்தை மாற்றுவார், ராசியை மாற்றுகிறார். அவர் மிதுன ராசி மண்டலத்திற்குள் செல்வதுதான் ஆனி மாசம். இந்த ஆனி மாசத்திலே அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்றால், சூரியனோடு புதன் சுக்கிரன் இணைவு என்பது இந்த இடத்துல இருக்க போகிறது. ஆறாம் இடம், இந்த ஆறாம் இடத்திலே புதனுடைய ஆட்சி வீடு. இயற்கையிலேயே மகர ராசிக்கு ஆறாம் இடத்திலே புதன் மறைவு ஸ்தானத்தில் தான் ஒரு ஆட்சி வீடும். பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய, புகழை அள்ளி பெற வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டிய அந்த நிலையை தரக்கூடியது இந்த புதன் தான். வியாபாரம், தொழில் இவற்றிலெல்லாம் கூட மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும் என்றால் இந்த புதன் தான். எப்போதுமே எந்த ஒரு தொழில், வியாபாரம், வேலை என்று ஜீவனத்திற்காக, வாழ்க்கைக்காக ஏதேனும் தன தானிய சம்பத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றால் என்ன சொல்வார்கள்? ஒரு வேலைக்கு லக்ஷ்மி கடாட்சத்தோடு போ என்பார்கள். அதாவது முகப்பொலிவு என்பது இருக்க வேண்டும். உள்ளம் அழகாக இருந்தால் மட்டும் போதாது, அது அக அழகு. புறமும் அழகாக இருக்க வேண்டும். புற தூய்மை நீரால் அமையும் என்பார்கள். அதாவது வெளியில பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும். என்னதான் அறிவாளியாக, என்னதான் பணக்காரனாக இருந்தாலும் கூட அவன் ஆடை அலங்காரங்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்றும் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் முகப்பொலிவு என்று இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் முகத்தை பார்ப்பதற்கு அழகாக வைத்துக் கொள்ள, முகத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ள, வசீகரிக்கக்கூடிய தோற்றத்தோடு இருக்கும்போது அந்த வசீகரம் வெற்றியை தரும். அதற்கு இந்த கிரக நிலைகள் ஏற்றமாய் இருக்க போகிறது. ஜூன் பதினைந்துல இந்த மூன்று கிரக கூட்டணி இருக்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவும் இந்த புதன் காரணமாக மிகப்பெரிய, புதன் சுக்கிரன் சூரியன் இணைவின் காரணமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவார். முயற்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று குறித்த நேரத்திலே நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் என்பது ஏற்படும். ஒழுக்கம் என்பது மற்றவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு விஷயத்தை ஒழுக்கம் என்று சொல்கின்றோம். அந்த ஒழுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையினால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலே ஒழுக்கம் என்பது இருக்கும். இப்போது பேச்சு பல பதிவுகளிலே சொல்லிக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் மூல திரிகோணத்திலே ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். pada sani, பாதச்சனியில்தான் பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய சனி பகவானாக இருப்பார். அப்போது எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால் பேச்சிலே. அதற்காக பேசாமல் மௌன விரதமாக இருக்க முடியும் தினமும், அப்படி இருக்க முடியாது. பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். கேட்டதற்கு சில இடங்களிலே கேட்டதற்கு மட்டும் பதில் சொல்ல வேண்டும். கூடுதலான பேச்சு உங்களுடைய வாழ்நாளினுடைய நேரங்களை விரயம் செய்வது மட்டுமல்லாமல் ஓட்டை வாயன் என்ற பெயரை கூட சில சமயத்திலே தந்துவிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆகையினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது இந்த இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். பாதச்சனியாக உங்களுக்கு பதக்கங்களை அள்ளித்தரக்கூடிய நிலை என்று தான் சொல்வேன். பதக்கம், மெடல்ஸ் வாங்குவது வேண்டும் என்றால் பேச்சாற்றல் மூலமாக வாங்கலாம். பேச்சின் திறமையை காட்டுவதற்கு இது சரியான நேரமாக இருக்கிறது. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வெளிப்படும். உங்களுடைய அழகு மிளிரும். உங்களுடைய பேச்சாற்றல் என்பது மிக அற்புதமாக இருக்கும். ஓட்டை உடைச்சலை கூட அது ஓஹோ ஆஹா என்று சொல்லி விற்றுவிடக்கூடிய அந்த தைரியமும் தெம்பும் மனதிலே நிறைக்கும். இது ஏமாற்றி வியாபாரம் அல்ல. ஒரு விஷயத்தில் ஏதோ சிறு சிறு குறைகள் இருக்கிறது என்றாலும் கூட அதை விலை போக செய்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்படி ஒரு அறிவையும் ஆற்றலையும் தெம்பையும் பாக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடிய தொழிலிலே வளத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. காரணம் என்னவென்றால் ஐந்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி எங்கு இருக்கிறார்? ஆறாம் இடத்திலே இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்தில் தான் இருக்கிறார். அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்திற்கு வருவது, அந்த அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்து ஆட்சிநாதனோடே சேர்ந்து இணைந்து சுக்கிரனோடு இணைந்திருப்பது, யோககாரகன் சுக்கிரனோடு இணைந்திருப்பது என்பது மிக மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் என்பதிலே கொஞ்சமும் ஐயமில்லை. இங்கு உங்களுடைய சுயநலங்களை சற்று கவனித்து பாருங்கள். மற்றவர்களுக்காக வருத்தப்பட்டு எந்த ஒரு பொருளையும் கொடுத்து விட்டு நிற்கக்கூடாது. மிக சுருக்கமாக அல்லது சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றாலும் கூட, எங்கோ செல்கிறீர்கள், எழுதுவதற்கு ஒருவர் பேனா கேட்கிறார், கொடுத்து விடுகிறீர்கள். அடுத்து உங்களை கையெழுத்து போட அங்கு கூப்பிடுகிறார்கள் என்றால் நீங்கள் பேனாவை கொடுத்திருப்பீர்கள், திரும்பி பார்த்தால் அவன் காணாமல் போயிருப்பான். அப்போது பேனா கூட இல்லாமல் இங்க வந்தியா என்ற அந்த கேள்விக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் மகர ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யும் போது கூட சற்று கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். அதுவும் இந்த முக்கிரக கூட்டணி சூரியன் புதன் சுக்கிரன் ஆறாம் இடத்திலே. ஆறாம் இடம் என்பது உங்களுடைய கடன்களை அடைப்பதற்கு, கடலிலிருந்து வெளிவருவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை தரும். தொடர்ந்து முட்டி வலி, கால்வலி இது போன்ற விஷயங்களிலே நிச்சயமாக சில மகர ராசி அன்பர்களுக்கு அது அறுவை சிகிச்சை வரை கூட சென்றிருக்கலாம். எதிர்பாராத நிலையிலே கால்களில் அடிபட்டு நடக்கக்கூட சிலர் கஷ்டப்பட்டிருக்கலாம். சிலர் வீட்டினுடைய ஜன்னலை திறந்து விட்டால் கூட ஏதேனும் கடன்காரன் நம்மளை பார்த்து விட போறான் என்று இறுக்கமாக அனைத்தையும் சாற்றி உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கூட கடந்து வந்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இப்போது வெளிவந்து அதிலிருந்து வெளிவந்து திறந்த வெளியிலே மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் எப்படி ஒரு பொதுமக்களை சந்திக்க போவார்கள், அப்படி ஒரு திறந்த நிலையிலே உங்களுடைய பேச்சாற்றல், பண்பு, அழகு இவற்றையெல்லாம் உங்களுக்கு அற்புதமாய் தரக்கூடிய நிலை. இந்த பேச்சின் மூலமாக வெற்றி பெற வேண்டும். இப்போது அந்த பேச்சு எப்படியெல்லாம் இருக்கும், இரண்டு வகையிலே பிரிக்கலாம். இந்த இரண்டையுமே இந்த கிரகநிலை தரும். தேவையில்லாத பேச்சு அதையும் தரும், அதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான இடத்துல எந்த அளவிற்கு அதிகமாக பேச வேண்டுமோ அந்த அளவிற்கு அதிகமாக பேசலாம். அது மட்டுமல்ல, ஓங்கி பேசக்கூடிய, அதாவது உங்களுடைய பேச்சிலேயே மற்றவர்கள் மிரண்டு விடக்கூடிய ஆட்சி, அதிகாரம், பலம் எதுல இருந்தாலும் அவர்கள் கூட அஞ்சக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். தொழிலிலே வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். தாக்கும் பேச்சு என்று ஏன் சொன்னேன் என்றால், உங்களுடைய பேச்சு அடுத்தவர்களுடைய மனதை தாக்கி உங்களுக்கு நல்லதை செய்ய வைத்து விட வேண்டும். ஐயோ இவன் எப்போது நிறுத்துவான் என்ற அளவிற்கும் இந்த நிலை பேச தோன்றும். அப்படி தேவையற்ற பேச்சை பேசாதீர்கள். ஒரு வழக்கறிஞர்களாக இருக்கிறீர்கள் அல்லது வழக்கு சார்ந்த விஷயத்துல பேசுகிறீர்கள் என்றால் உங்களுடைய பேச்சு அதுல கம்பீர துவனியை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, சுக்கிரன் மற்றும் புதன் சூரியனோடு இணையும் போதே அவர்கள் சூரியனுடைய பின்புலத்தில் தான் இருப்பார்கள், அதாவது மறைந்திருப்பார்கள், அஸ்தங்கதம் என்று கூட சொல்லலாம். அப்படி சூரியனுடைய பிரகாசத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு அறிவு சார்ந்த ஒருவருடைய நட்பு, ஆலோசனை வேண்டும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு சனி பகவான் மீண்டும் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, குரு ஐந்தாம் இடத்துல இருந்து இப்போது உங்களுடைய ராசியை இப்போது குரு பார்க்கக்கூடிய அமைப்பிலே சுபத்துவம் நிறையக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. மனம் வருத்தப்படும்படியான நிகழ்வுகளிலிருந்து வெளிவருவதற்கான தெம்பையும் தைரியத்தையும் உங்களுக்கு அற்புதத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, லாபத்தை பெறுவதற்கு, தொழிலை செய்வதற்கு ரூச்சக யோகத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், செவ்வாய் மகர ராசியில் தான் உச்சம் பெறுவார். செவ்வாய் கெடுப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அது உங்களுடைய செவ்வாயினுடைய ஆற்றலை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். கத்தி இருக்கிறது, அது காய்கறிகளை நறுக்க, ஆபரேஷன் செய்து ஒருவருடைய அறுவை சிகிச்சை செய்து ஒருவருடைய உயிரை காக்க பயன்படுகிறது. அதே கத்தி மற்றவர்களை புண்படுத்த பயன்படுத்தும் போது சட்டம் பாய்கிறது, சிக்கல் வருகிறது, பம்பு, வழக்கு, காவல்துறை என்று இருக்கிறது. ஆகையினால் செவ்வாயை உங்களுடைய வீராதீர செயல்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு இராணுவ வீரனோ அல்லது காவலாளியோ கையில துப்பாக்கி வைத்திருப்பான், அந்த இருக்கும் சும்மா. அதை பயன்படுத்துவது லட்சத்தில் ஒரு முறையோ, கோடியில் ஒரு முறையோ, அல்லது கோடி நா லட்சம் நாட்களிலோ ஆயிரம் நாட்களிலோ ஒரு முறையோ தான் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை எழும். அப்படி எழு எழுந்த சூழ்நிலையில் கூட அதை காயப்படுத்தினாலோ உயிர் பலி வாங்கினாலோ சிக்கல் அவருக்கு இருக்கும். ஏதேனும் ஒரு சிக்கல் இருக்கும், மன வருத்தம் இருக்கும், அதற்கான பாவம் அவருடைய கணக்கிலே ஏறும்.
ஆகையினால் இறைவனுடைய இந்த அற்புதமான நிலை என்பது கிரகங்களின் மூலமாக அற்புத நாட்களை நமக்கு தருவது. மகர ராசி அன்பர்களே, ஜூன் பதினைந்து முதல் தைரியமாக உங்களுடைய வேலைகளை செய்வதற்கு, அதாவது டிசிப்ளின்டாக ஒரு ஒழுக்கத்தோடு ஒரு குறித்த நேரத்தில் எழுவது, குறித்த நேரத்தில் ஒரு வேலையை செய்வது, விடாப்பிடியாக ஒரு வேலையிலே எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து செய்வது, முயற்சி முயற்சி என்று இருக்கும்போது அந்த ராகு தரக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய வெற்றி. பேச்சிலே ஞானம் பொதிந்த பேச்சாக இருக்கக்கூடிய அளவிலே புதன், மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்து புதன் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று சூரியனுக்கு பின் மறைந்து இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது வெற்றிதான். அருகிலே உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, உங்களுடைய இல்லத்திலேயே குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு என்பதும், உங்களுக்கு மனசுக்கு பிடித்தது போன்ற இறைவனை வழிபடுவது, அதற்கென தினமும் ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்குவது, உடற்பயிற்சி செய்வது, காலை மாலை குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பத்து நிமிடம் யோகா தியானம் செய்வது, மாதத்திலே இருமுறை நான் தரக்கூடிய பதிவுகளிலே சொல்லக்கூடிய நேரத்திலே நான் அமாவாசை பௌர்ணமி அதனோடு இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரம் பற்றி சொல்கின்றேன். அதிலே மினிமம் கேரண்டி இரண்டு மணி நேர மன அமைதி, மன தியானம், அதன் பின்பு நினைத்தது நடக்கக்கூடிய இறைவனுடைய அருள். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.